முருகனை கோபப்படுத்தும் 3 மோசமான பழக்கங்கள் என்ன தெரியுமா? திரு கார்த்திகேயன் மதுரை அருகே வசிக்கும் ஒரு எளிய கடை உரிமையாளர். அவர் பெயரே முருகனின் பெயர். ஆனால் வாழ்க்கை மட்டும் சரியில்லை, தொழில் சரியில்லை, மனதில் அமைதி இல்லை. தினமும் முருகனை வழிபடுவார். ஆனால் ஒரு நாள் அவர் தன் மனதில் கேட்டார், அப்பனே முருகா, நான் உன்னை இவ்வளவு பக்தியோடு நாடுகிறேன், எனக்கே ஏன் இவ்வளவு தடைகள்? அந்த வாரமே அவர் Tirupparankundram முருகன் கோவிலுக்கு போனார். அங்கு ஒரு வாலிய ஸ்ரீயை சந்தித்தார். அந்த ஸ்ரீ அவரை பார்த்தவுடனே சிரித்து கூறினார், முருகனை பிரார்த்திக்கிறீர்கள், ஆனால் அவர் கோபப்படும்படி நீங்களே செய்வீர்கள். திரு கார்த்திகேயன் அதிர்ந்தார். முருகனை கோபப்படுத்தும் 3 மோசமான பழக்கங்கள் என்ன தெரியுமா? பழி பேசுவது. முருகன் என்பது அறம் என்ற வார்த்தையின் உயிர். பிறரை குறை கூறுவது, கொள்கையற்ற பேச்சு அவர் கோபப்படுவதை ஏற்படுத்தும். வாக்கினால் செய்யும் பாவங்கள் பலவாக இருக்கின்றன. அவற்றிலிருந்து விலகினால்தான் முருகனின் அருள் வரும். சத்தியத்திலேயே பொய் பேசுவது. முருகன் ஒரு கந்தன், சத்தியத்தின் தேவன். அவரிடம் நாமே சத்தியம் கூறி பின் பொய் கூறினால் அது மிக கடுமையான தவறு. அவர் அருள் பின் வாங்கும். பசுபதி பூஜையையும் தவிர்த்து அகவணராதல். அறுசுவை 6 கடவுள் வழிபாடுகளுக்கு இடையே முருகனுக்கு செய்ய வேண்டிய KandhaSashti விரதம், குமர கவசம் பாராயணம் இவற்றை அலட்சியமாக பார்ப்பதும் அவர் கோபப்பட வைக்கும். நான் பசுவின் வழியிலும் பூஜையிலும் இருக்கிறேன். அவற்றை தவிர்ப்பது எனது முகத்தையே திருப்புகிறது. திரு கார்த்திகேயனுக்கு உணர்வு அடித்தது. அவர் 3 தவறுகளும் தன்னுள் இருக்கின்றதைக் கண்டார். அந்த நாள் முதல் வாக்கில் மெளனம், சத்தியத்தில் நேர்மை, பூஜையில் கவனம் இவற்றை கடைபிடிக்க ஆரம்பித்தார். மாற்றம் தெரிந்தது. அவரது கடை விற்பனை உயர்ந்தது. மனம் அமைதியாக மாறியது. பிள்ளைகள் கல்வியில் சிறந்தனர். முருகனின் அருள் அவரை சுற்றி ஒளியாக மாறியது. முருகனை நோக்கி செல்லும் பாதை நேர்மையால் நிரம்பியிருக்க வேண்டும். நாம் உண்மையாக இருந்தால் அவர் அருள் நம்மை விட்டு விலகாது. நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த 3 பழக்கங்கள் இருக்கிறதா? தெரிந்து கொண்டு மாற்றுங்கள். அருளில் வாழலாம். ஓம் சரவணபவ. நலமும் அருளும் உண்டாகும். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.